டும் டும் பூரணப்படும், பூரணப்படும். நாம் கர்த்தரிலும் கர்த்தரின் வார்த்தை நம்மிலும் நிலைத்திருந்தால் டும் டும் பூரணப்படும். கர்த்தரின் அன்பும் சந்தோஷமும் டும் டும் நிலைத்திருப்போம், நிலைத்திருப்போம். கர்த்தருக்குள் என்றும் நிலைத்திருப்போம்.
நாம் வசிக்கும் இடங்களில் செடி கொடிகளை பார்ப்பதே ஒரு அரிதான காரியமாக மாறியுள்ளது. ஒரு செடியை வளர்க்க வேண்டுமெனில் பல்வேறு இயற்கை சூழ்நிலைகளை அந்த செடிக்கு தர வேண்டியுள்ளது. அப்பொழுதுதான் அந்த செடி அதன் பலனை தரும். வேதத்தில் யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் கடவுளின் பிள்ளைகளாக இருக்கும் பொழுது திராட்சை செடிகளாக நாமும் பிதா திராட்சை தோட்டக்காரராகவும் இருக்கின்றார். நாம் கனி கொடுக்க வேண்டுமெனில் நாம் சுத்தம் பண்ணப்பட வேண்டும். அவரின் வார்த்தையில் நிலைத்திருக்க வேண்டும். அவருடைய அன்பில் நிலைத்து இருக்கும் பொழுது நாம் மிகுந்த கனிகளை கொடுக்கின்றவர்களாக மாறுவோம். அவர் நமக்கு கொடுக்கும் சந்தோஷம் பூரணப்படுத்தப்பட்டதாக இருக்கும். நாம் உலகத்தை ஜெயிக்க அவருடைய அன்பும் அவர் நமக்கு தரும் பூரண சந்தோஷமும் மற்றவர்களும் பெற்று வாழ நாம் முயல்வோமாக.
மனிதன் தன்னுடைய சந்தோஷத்திற்காக பல முயற்சிகளை செய்கிறான், பல பொழுதுபோக்குகளை தேர்ந்தெடுக்கிறான். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் ஆண்டவருடைய பூரணப்படுத்தப்பட்ட சந்தோஷம் நம்மில் நிலைத்திருக்கவும் நம்முடைய சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இயேசு கூறுகிறார். அவர் தன்னை மெய்யான திராட்சை செடி எனவும் தன்னுடைய பிதா திராட்சை தோட்டக்காரர் எனவும் நம்மை கொடிகள் எனவும் கூறுகிறார். முதலாவது ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஆவியின் கனியையே. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் போன்ற ஆவியின் கனிகளையே அவர் எதிர்பார்க்கிறார். அடுத்ததாக அவர் எதிர்பார்ப்பது நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதையே. நாம் அவரில் நிலைத்திருக்கும் போது அவருடைய கற்பனைகளை கைக்கொள்வோம். அப்பொழுது அவரும் நாம் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை நமக்கு அருள் செய்வார். நாம் அவருடைய சீஷராகவும் சிநேகிதராகவும் மாறுவோம். எனவே அவரில் நிலைத்திருப்போம். அவருடைய அன்பையும் சந்தோஷத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்வோம்.
கர்த்தரின் நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. நீ வேதத்தை தியானிப்பதால் உன் பேச்சில் அன்பும் சந்தோஷமும் வெளிப்படுகிறது என்று என்னை சார்ந்த பலர் கூறுவர். வேதத்தை தியானிப்பதால் என் வாயின் வார்த்தையில் அன்பும் சந்தோஷமும் தற்காலிகமாக பலருக்கு தெரியலாம். இயேசு பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நாமும் அவர் கற்பனைகளை கைக்கொண்டிருந்தால் அவருடைய அன்பிலே நிலைத்திருப்போம். அப்போது அவருடைய சந்தோஷம் நம்மில் நிலைத்திருக்கும். அந்த சந்தோஷம் நிறைவாய் இருக்கும் என்று யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினேழாம் வசனம் வரை கூறுகிறார். இந்த அன்பும் சந்தோஷமும் நம்மில் நிலைத்து பூரணப்பட நாம் கர்த்தரிலும் அவருடைய வார்த்தை நம்மிலும் நிலைத்திருக்க வேண்டும். அப்போது இயேசு கற்பித்தபடி நாம் ஒருவரை ஒருவர் நேசித்து கனி கொடுக்கும் கொடியாக வாழ்வோம். இயேசுவே, என்னோடு இணைந்து ஜெபிக்கும் அனைவரின் வாழ்விலும் உம்முடைய அன்பும் சந்தோஷமும் பூரணப்பட கிருபை செய்யும். ஆமேன்.